கடந்த 16/8/2016 உடுத்துறை பாரதி விளையாட்டு கழகத்தில் மருதங்கேணி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இந்த உடுத்துறை கிராமத்தில் வீட்டு மின் இணைப்பு கோர்ஸ் வந்து தொடங்கினது. சொல்லப்படுதுன்னு சொன்னால் இந்த திட்டத்துக்கு அந்த வீட்டு மின் இணைப்பு மற்றது வயரிங்கும் winding, motor winding, electronic, electrical இந்த 3 கோர்ஸும் தொடங்கணும்னு சொல்லி இந்த காலையில் 3 மாதம்னு சொல்லியும் அந்த 3 மாதத்துக்குள்ள வாராக்கள் 3 மாதத்தில் வந்து 80% வர எடுக்கணும்னு சொல்லி 80% வர இருந்தால் அவைக்கு சேட்டியை வழங்கப்படும் சொல்லி அதே நேரம் அவைக்கு டூல்ஸும் வழங்கப்படும் சொல்லி அதே நாங்கள் டூல்ஸ் எடுத்து அது அரைவாசி காசாக விதரணும்னு சொல்லி மற்றது ஒவ்வொரு மாதம் வந்து எங்களுக்கு மாதம் மாதம் ஊக்குவிப்பு தொகையாக 200 ரூபா போடப்படணும்னு சொல்லி. ஆனால் இன்று வரைக்கும் கோர்ஸ் முடிகிறதுக்கு 6 நாள் தான் கிடக்குது. 16ஆம் தேதி 8ஆம் மாதம் 2006 இன்றைக்கு 11ஆம் மாதம் 9ஆம் தேதி கோர்ஸ் முடிய போகுது. ஆனால் இன்று வரைக்கும் எங்களுக்கு எந்த காசும் போடப்படவில்லை.
இந்த பயிற்சி வந்து எங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து பல வாக்குறுதிகள் உறுதிமொழிகள் தரப்பட்டது. ஆனால் தற்போது இந்த வாக்குறுதிகள் எல்லாம் அழிந்து கொண்டு போகிறோம். இதனால் எங்கள் மாணவர்கள் ரீதியில் பல முரண்பாடுகள், பல நம்பிக்கை இனங்கள், பல மனச்சோர்வுகள் ஏற்பட்டு கொண்டு வருகின்றது. இன்றைக்கு கூட 22 பேர் முழுமையாக படித்துக் கொண்டிருந்தார்கள். தற்போது ஒரு 7-8 பேர் தான் இந்த வகுப்புக்கு வருகை தந்துருக்காங்க. ஏனென்று கேட்டால் நாங்கள் vadamarachchi கிழக்கு பொறுத்தவரை அன்றாடம் தொழில் செய்து நாங்கள் அந்த குடும்பத்தை போக்கின்ற நாங்கள் அன்றாட அந்த நிகழ்வை ஒரு டைம் ஒதுக்கி நாங்கள் இந்த வகுப்புக்கு கல்வி கற்று எங்களை சுயதொழிலை நாங்கள் ஊக்குவிக்கணும்னு சொல்லி இந்த கல்வியை நாங்கள் கற்றுக்கொண்டு வந்தாங்கள். ஆனால் நாங்கள் 8ஆம் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்வியானது, பயிற்சி கல்வியானது தற்போது 11ஆம் மாதம் 4ஆம் தேதி இன்று அளவில் எட்டியுள்ளது. ஆனால் அந்த 8ஆம் மாதத்துக்குரிய எங்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பன வந்து ஒரு நாளைக்கு வந்து வரவின்படி 200 ரூபாய் தரலாம் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் இன்று வரைக்கும் ஒரு ரூபாவில் கிடைக்கவில்லை. அந்த ஊக்குவிப்பு காசு வந்து சில பேர் வந்து மருதங்கேணி, ஆழியவள போன்ற இடங்களிலிருந்து வருகிறோம். சில பேர் பஸ்ஸில் வருகிறோம், பேருந்துல வந்து கொண்டிருக்கிறோம். அவ பேருந்து கட்டணத்துக்கு அவ தங்களை வீட்டால சில காசுகளை கொடுக்கணும். அப்ப வீட்டுல வந்து சொல்லினோம் எங்களுக்கு ஊக்குவிப்பு காசு வரும், அந்த காசை நாங்கள் எடுத்து திருப்பி இந்த காசை கொடுத்து நாங்கள் சமாளிப்போம் என்று சொல்லி தான் பந்தினோம். ஆனா அவ இந்த வகுப்பு துவங்கினால ஒரு கடனாளியாக மாறிவிட்டோம். ஏன்னா அந்த கொடுப்பனவு இன்றைய வரைக்கும் கொடுக்க இல்லை. அதால சில பேர் மன ரீதியா பாதிக்கப்பட்டு வரவே இல்லை வகுப்பு. ஆனா இந்த வகுப்பு எங்களுக்கு தான் பிரயோசனம். ஆனால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் வந்து சரியாக இங்கே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நாங்கள் இந்த பயிற்சி நிறைய முடித்த பின்பு ஒரு குறிப்பிட்ட தொகையை வச்சு நாங்கள் முதலீட விட்டு பயிற்சி நிறைய தொடங்கி நாங்கள் வேலையை சுயமாக செய்கிறதுக்கு எங்கள்கிட்ட தற்போது வலு இல்லை. அப்ப இவர்கள் சொன்னார்கள் உங்களுக்கு ஊக்குவிப்பாக தாங்கள் இந்த உபகரண தொகுதி தரலாம்னு சொல்லி இருக்கணும். அந்த உபகரண தொகுதிக்குரிய தொகுதி விட இன்றைக்கு எங்களுக்கு கிடைக்கும் என்றது கேள்விக்குறியா இருக்கு. அதால சில மக்கள், சில மாணவர்கள் மனமுடைந்து சாமன வேண்டி நாங்கள் திருத்துவோம் என்ற கேள்விக்குறி அவர்களுக்கு வந்து அவர்கள் வகுப்பையே சில பேர் வராமல் விட்டார். நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை ஏற்பட்டுள்ளது. இது பயிற்சி இருக்கிறார்கள் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். எதிர்வரும் திங்கட்கிழமை மட்டும் இதுக்குரிய எங்களுக்குரிய கொடுப்பனவு வந்து கிடைக்கல என்று சொன்னால், ஊக்குவிப்பு காசு கிடைக்கல என்று சொன்னால் நாங்கள் இந்த பயிற்சி வகுப்பை நிறுத்திவிட்டு நாங்கள் அனைவரும் பிரதேச செயலகத்துக்கு போய் முறையிடுறதாக நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். தொழில்துறை யாழ்ப்பாணம் கெட் ஆஃபீஸோட கதைச்சிருக்கிறோம், போனில் கதைச்சிருக்கிறோம். அவர் வந்து இன்றைக்கு தரலாம் நாளைக்கு தரலாம் சொல்லி எங்களோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதையை சொல்லி சொல்லி ஏமாறி கொண்டிருக்கார். எங்களை இலங்கை பிரஜை என்ற உரிமையை நான் சொல்லுகிறேன். இந்த காசு வந்து அரசாங்கத்தின் காசுன்னா அதுல எனக்கும் பங்கு இருக்கு. இந்த காசை வந்து இன்னொருத்தர் சுரண்டி கொண்டு போக நாங்கள் விட மாட்டோம். இது வந்து ஏதோ ஒரு ரீதியில எங்களுக்கு பயனளிக்க வேணும். சரி, எங்களுக்கு பயனளிக்காட்டும் எங்களை மக்களுக்கு வந்து இது பயனாக போகணும். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பயிற்சியை பற்றி சொல்ல போனால் இந்த மின்னியல் வகுப்பை பற்றி நாங்கள் உண்மையாக பூரணமான அறிவில்லாமல் தான் நாங்கள் இருந்தாங்கள். ஏன்னு சொன்னால் எங்களை பிரதேசம் வந்து மிகவும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசம். இன்றைக்கு இந்த கல்வியை கற்றதால நாங்களே இந்த கரண்டின் தன்மைகள், இந்த கரண்ட் தாக்கங்கள், கரண்ட் விளைவுகள் இது என்ன செய்யும் என்றதை பற்றி நாங்கள் எங்களை குடும்பத்துக்கு எங்களை பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இதை முழுமையான திருப்தி அடைந்திருக்கிறோம். படிப்பு ரீதியிலும் சரி, பிராக்டிக்கல் ரீதியிலும் சரி, நாங்கள் இந்த கல்வி என்ற ரீதியில நாங்கள் முழுமையாக திருப்தி அடைஞ்சிருக்கிறோம். ஆனால் இவன் வாக்குறுதிகள்லாம் எங்களை வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டு வச்சிருக்கு. ஆனால் படிப்பு ரீதியில வளவாளர் வந்து எங்களை வந்து மிகவும் அந்யோன்யமாக மிகவும் சிறப்பான முறையில் கற்று தந்திருக்கோம். நாங்கள் சுயதொழில் செய்யக்கூடிய மாதிரி இந்த கல்வி கற்றாக்கள் முழுமையாக எல்லாரும் சுயதொழில் செய்யக்கூடிய படிப்பினை பெற்றுள்ளார்கள். ஆனால் அவர்கள் ஒரு கேள்விக்குறி, சுயதொழிலை செய்வதற்குரிய ஆயுத உணவும் அவர்களுக்கு இல்லை. எங்கள் அன்றாட வாழ்க்கை என்ற வாழ்வாதாரத்தை பொறுத்தவரையில ஒரு பொருளை ஆயுதத்தை வேண்டி அதை சுயமாக தொழில் செய்யக்கூடிய வல்லமை எங்கள்கிட்ட தற்போது குறைவா இருக்கிறது. அப்ப இதுக்குத்தான் நாங்கள் அவைய ஊக்குவிப்பை எதிர்பார்த்து நாங்கள். ஆனால் இது கேள்விக்குறியா தான் இருக்கிறது.